எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
2024வது வருடத்தோட டிசம்பர் மாச ராசி பலன் அப்படிங்கிறத தான் நாம பார்க்க போறோம். அதாவது குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விருச்சிக லக்னத்துல பிரதமை திதியில இந்த டிசம்பர் மாசம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த மாசத்துக்கு உண்டான நவ கிரகங்களோட அமைப்பு ராசி மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் மாச தொடக்கத்துல விருச்சிக ராசியில இருக்காரு. 16ஆம் தேதி தனுசு ராசிக்கு போறாரு. செவ்வாய் இந்த மாசம் முழுக்க கடகராசியில நீசத்திலேயே இருக்காரு. மாசம் தொடங்கி 3ஆம் தேதி செவ்வாய் வக்கரம் அடைகிறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அது மாதிரி புதன் விருச்சிக ராசியில இருக்காரு. சுக்கிரன் தனுசு ராசியில இருக்காரு. 18ஆம் தேதி மகர ராசிக்கு போறாரு. 30ஆம் தேதி கும்பராசிக்கு போறாரு. குரு பகவான் ரிஷப ராசியில வக்கர நிலை அப்படிங்கிறதுல இருக்காரு. சனி பகவான் கும்பராசிலையும், ராகு மீன ராசிலையும், கேது கன்னி ராசிலையும் இருக்காங்க. இதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது. இல்லை முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசியில வக்கரத்திலையும் நீசத்திலையும் இருக்கிற செவ்வாய் கும்பத்துல இருக்கிற சனியை பார்க்கிறார். இந்த பார்வையால என்னென்ன நன்மைகள் யார் யாருக்கு கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத துல்லியமா பார்த்துருவோம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த டிசம்பர் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிதிபதி குருவோட நிலையில மாற்றம் அப்படிங்கிறதே இல்லை. 6ஆம் வீட்டுல வக்கரத்துலதான் இருக்காரு. இது வந்து ஒரு தொழில் உத்தியோகத்துல சின்ன சின்ன மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது நல்ல மாற்றமா கெட்ட மாற்றமா ஜெயிச்சர அப்படின்னா நல்ல மாற்றத்தை தான் குரு கொடுப்பாரு. ஏன்னா இப்போ குரு வந்து 6ஆயிரத்துல வக்கரத்துலதான் இருக்காரு. தொழில் ரீதியா இருந்த போட்டிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். நம்ம ஒரு கடை வச்சிருந்திருப்போம், அங்கேயே போட்டி இன்னொரு கடை கொண்டாந்து போடுவாங்க. இல்லைன்னா நம்ம வாடகை கொடுத்து கரண்ட் பில்லு கட்டி அட்வான்ஸ் கட்டி எல்லா சாமானும் வாங்கி போட்டு ஒரு கடையை ஊற்றி வச்சுப்போம். ஒரு அங்கேருந்து தள்ளு வண்டியில் வந்து வாடகை இல்லாமல் எந்த வியாபாரமும் இல்லாமல் அழகாக ஒரு வியாபாரத்தை பண்ணிட்டு போகிறோம். அப்போ அவன் 10 ரூபாய்க்கு கொடுக்குற பொருளை நம்ம 15 ரூபாய்க்கு தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்த தொழில் போட்டிகள் அப்படிங்கிறது மாறும். அது மாதிரி மெயின் ரோட்டில் ஒரு கடை இல்லை, ஓரளவுக்கு வியாபாரத்தை பிக்கப் பண்ணிட்டேன், ஆனால் கொஞ்சம் அப்படியே அவுட்டராக இருக்கேன், கொஞ்சம் சிட்டி உள்ளே கிடைச்சா இல்லை மெயினில் எங்கேயாவது கிடைச்சா இன்னும் கொஞ்சம் வியாபாரம் நல்லா பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல இடம் மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். பரவாயில்ல, ஏதோ ஓரத்தில் இருந்ததுக்கு ஒரு நல்ல கடை கிடைச்சிருக்கு, இதை வச்சு பொழைச்சிக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு தொழிலை பெருக்க கூட செய்யலாம். வேறு வேலைக்கு போகிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாசத்துல இருக்கு. ரொம்ப தூரத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், தினமும் பயணம் செஞ்சு வீட்டுக்கும் ஆஃபீஸும் அலைய வேண்டியதாக இருக்கு, வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு இடம் மாற்றம் கொடுத்தா என்ன நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ மேலதிகாரியை பார்த்து போய் கேட்கலாம். நம்ம எம்ஏ ட்ரான்ஸ்ஃபர் போட்டு விடுங்க, புள்ள ஊட்டியெல்லாம் பார்க்க முடியல, நான் போகிறது உள்ள எல்லாம் படுத்து போது காலையில் நான் சீக்கிரம் ஏந்திரிச்சு வரேன், ஃப்ரீயாக போயிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பேசி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதை பயன்படுத்திங்க. அது மாதிரி குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது ஒழுங்காகும். யார்ட்டையாவது பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாமல் கிடந்து தவிச்சிட்டு இருக்கேன், இல்லை ஒரு கடன் வாங்கிவிட்டேன் என்னால் கொடுக்கவே முடியல, அதுக்கப்புறம் எவ்வளோ கடன் வாங்கி அடைச்சுவிட்டேன், ஒருத்தன்ட்ட வாங்கின கடன் மட்டும் அடைக்கவே முடியல, இந்த மாதிரி இழுபறியாக கிடந்த குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது சரியாயிடும். யாருக்கா ஜாமீன் கையெழுத்து போட்டு இடையில மாட்டிக்கிட்டு போயிட்டு கிடந்து சங்கடமாக இருந்தீங்கன்னா இப்போ அந்த பணத்தில் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. இதோட ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய தெய்வ பிரார்த்தனை அப்படிங்கிறதெல்லாம் செய்வீங்க. எதிர்பாராத விதமாக பல தனுசு ராசிக்காரர்கள் இப்போ சபரிமலைக்கு மாலை அணிய, ஒரு முருகப்பெருமானுக்கு மாலை அணிய இந்த வாய்ப்பு எல்லாம் கூட இருக்கு. பல வருஷமா போகணும் போகணும்னு பார்த்தேன், என்னால் போக முடியல. இந்த வருஷம்தான் அதுக்கான நேரம் வந்திருக்கு, பரவாயில்ல நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஆன்மீக நாட்டம், குலதெய்வ கோயிலுக்கு போகிறது, ஜோசியம் அதிகமாக பார்க்கறது, நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்கு எதுன்னு பார்க்கறது, இந்த மாதிரி வேலைகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாசத்துல கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இருந்தாலும் நாலாவது வீட்டுக்கு குரு அதிபதி அவர் வக்கரமடைகிறார் அப்படிங்கும்போது கொஞ்சம் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது கூடும். அதை கொஞ்சம் நம்மளால தடுக்க முடியாது. வீட்டில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, 150 செலவு பண்ணிட்டு இருக்கேன், பயங்கரமாக சளி பிடிச்சிச்சு எனக்கு, உடல் உஷ்ண பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் வருது, பெரிய நிலையா இருக்கே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மன இறுக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அது வேற வழி இல்லை, செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறதால அதை பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. சின்ன சின்ன செலவுகளோட முடிஞ்சிடும், பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது வராது. இதான் தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுடா அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கலாம். பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. இந்த சனி செவ்வாய் பார்வை அப்படிங்கிறது இருக்கு. கும்பராசியில சனி பலமடைஞ்சிருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது. மூன்றாம் வீட்டுல சனி பலமடைஞ்சார் அப்படின்னா அதீத தைரியத்தை கொடுப்பாரு. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கிற என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுப்பாரு. அந்த அளவு நமக்கு சுற்றத்தாரோட ஆதரவு அப்படிங்கிறது இருக்கும். இதே காலகட்டத்துல தான் கடகத்துல நீசத்துல இருக்கிற செவ்வாய் கும்பத்துல இருக்கிற சனியை பார்க்கிறாரு. இந்த பகை கிரக பார்வை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பிள்ளைகளோட எதிர்கால நலன் கருதி நம்ம ஏதாவது சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்கு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா நம்ம மேல நம்ம கொஞ்சம் லேசா அவநம்பிக்கை ஏற்படும். என்னடா இப்படியே காலம் ஓடி போதா, ஏதாவது சேர்த்து வைக்கணும்டா அப்படின்னு. அந்த வகையில இப்படி ஒரு யோசனை வர்றது நல்லதுதான். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அதுமாரி வெளிநாடு போகலாம் அப்படின்னு சில பேர் யோசிக்க தொடங்குவீங்க. எங்கேயே கிடந்து என்ன பண்றது, வாரது சாய் திங்கிறது உரும்ப சில ஒன்னா சரியா இருக்கு, இப்படி சுத்தப்படாது, எங்கேயாவது சிங்கப்பூர், துபாய், மலேசியான்னு கிளம்பி போய் 10 ரூபா மிச்சம் பொறுத்தணும், ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இருந்துட்டு வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். பெரிய மனிதர்கள் அதுக்கு வந்து உங்களுக்கு ஆதரவாக இருந்து பிரச்சனைகளை முடிச்சு வைப்பாங்க. அது ஊர்ல உள்ள பெரிய மனுஷனா இருக்கலாம், இல்லை உங்க சொந்த பந்தத்திலே மற்றொரு மதிக்கக்கூடிய ஒரு மூத்த நபரா இருக்கலாம், பங்காளி பங்காளிகளாகவே இருக்கலாம். ஏன்டா அண்ணன் தம்பி உள்ள பங்காளியும் உள்ள இருந்துட்டு பேசி கீசுன்னு போட்டுட்டு இருக்கீங்க, ஆளுனாலே பேசி முடிச்சுட்டு போ, ஆளு கொஞ்சமா தான் இப்போ சண்டை வச்சு இப்போ சண்டை வச்சு கேட்குறா சண்டை போட்டுக்கிறீங்க, கேஸ் போட்டுக்கிறீங்க அப்படின்னு யாரும் தலையிட்டு புதிய சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் முடிப்பாங்க.
செவ்வாய் மாதம் தொடங்கி 3ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். இந்த வக்கரம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் யோகம்தான். ஏன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் வக்கரம் அடைஞ்சா அடைஞ்சிட்டு போறாரு, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. விரயாதிபதி வக்கரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லதுதான். அதேமாரி பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி அப்படிங்கிறதால பிள்ளைகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துக்கணும். பிள்ளைய தேவையில்லாமல் ஊரம் வளர்த்துட்டு வரும். அதனால கொஞ்சம் வெளியில தங்க விடாதீங்க. எதா இருந்தாலும் சரி வீட்டிலே கடை ராத்திரி நேரத்துல எங்கேயும் வெளியே தங்க விடாது அப்படிங்கிறத கொஞ்சம் இழுத்து பிடிச்சி சொல்லுங்க. பெரிய அளவில் அதுக்காக கண்டிச்சிட வேணாம். அவங்க வீட்லேயே போய் அவங்க இழுத்து பிடிக்கிறதா நல்லது. அதுமாரி மகர ராசிக்கு 3ஆம் தேதி சுக்கிரன் வராரு. அதாவது உங்களோட ராசிக்கு தனஸ்தானத்துக்கு சுக்கிரன் போறார். உங்க ராசியிலேருந்து 6க்கும் 11க்கும் அதிபதியான சுக்கிரன் 2க்கு வராரு. அப்படிங்கும்போது புது முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். நண்பர்கள் நல்ல ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுப்பாங்க. லாபாதிபதி தனத்துக்கு வரார் அப்படின்னா காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லாத ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. 3ஆம் தேதிக்கு மேலே மாதம் தொடங்கி 3 நாள்லேயே 10 ரூபா காசு பணம் வரத்து இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் உணர தொடங்கிடுவீங்க. பரவாயில்ல, கடற்கடலாம் அரைச்சிடலாம் அப்படின்னு. அதுமாரி 6க்கும் அதிபதி அவர் தான், அவரே 2க்கும் வராருங்கிற போது கடன் அரைக்க நகை நட்ட மூக்கெல்லாம் வெளி கொடுப்பாரு. அந்த வகையில் இது ஒரு நல்ல மாசம்தான். இருந்தாலும் வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நீதி பயத்தி குரு பகவானை வணங்குங்க. செவ்வாய்க்கிழமை ராய்கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வணங்கிட்டு வாங்க. ஏழவாரைகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப நல்ல மாசமா இருக்கும்.